துறவி ஒருத்தர் ஒரு நாள் பக்கத்து ஊருக்கு போக ஆற்றை கடக்க வேண்டி இருந்தது. ஆனா அந்த ஆற்றை கடக்க சாய்ந்து விழுந்த ஒரு தென்னை மரத்தை தான் பாலமா அந்த ஊர் மக்கள் பயன்படுத்தினாங்க. அந்த மரத்துல ஒருத்தர் மட்டும்தான் போக முடியும். அந்த அளவுக்கு குறுகலான மரம் அது. துறவியும் மரத்தின் மேல ஏறி நடந்து ஆற்றை கடந்து கரையை தொடுற அளவுக்கு வந்துட்டாரு. அப்போ மறுகரையில இருந்து ஒருத்தன் ஆற்றை கடக்க மரத்தின் மீது நடந்து வந்தான். அவன் ரொம்பவே கோபக்காரன், யாரையும் மதிக்க மாட்டான். ஆனா அவன்கிட்ட துறவி ரொம்பவே அன்பா, தம்பி எனக்கு கொஞ்சம் வழி விடுங்க, நான் இந்த ஆற்றை கடக்க இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கு, வழி விட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவன், முட்டாள்களுக்கு வழிவிடும் பழக்கம் எனக்கு கிடையாது அப்படின்னு திமிரா பதில் சொன்னான். அதுக்கு இந்த துறவி பதில் எதுவும் பேசாம வந்த வழியே திரும்பி நடந்தாரு. அதுக்கு அவன், எனக்கு ஏன் வழி விட்டீங்க அப்படின்னு கேட்டான். துறவி அதுக்கு இப்படி பதில் சொல்றாரு. அது என்னன்னா, முட்டாள்களுக்கு வழிவிடும் பழக்கம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த கதை மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, மனுஷனுக்கு ஆணவம் இருக்கவே கூடாது. அப்படி ஆணவமா இருந்தா அதுக்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும்.